வணக்கம் நண்பர்களே. சில நாட்களுக்கு முன்னாடி த ஹிந்து அப்படிங்கிற நியூஸ் பேப்பர்ல எடிட்டோரியல் எழுதியிருக்காங்க ஒரு பெண்மணி. யாரு? சோனியா காந்தி அவர்கள். என்ன டைட்டில் அப்படின்னு பாத்தீங்கன்னா, the making of an ecological disaster at in the Nicobar அப்படிங்கிறது தான் டைட்டில். பெரிய ஆர்டிகல், ஏகப்பட்ட தகவல்கள் அதுல கொடுத்துருக்காங்க. அவங்க கொடுத்துருக்காங்களா என்ன அப்படிங்கிறது கண்டிப்பாக சந்தேகப்பட வேண்டியதுதான். அந்த அளவுக்கு ஒன்றும் அது எது கிடையாதுங்கிறத நீங்களே புரிஞ்சுக்க. யாராலையோ கொடுக்கப்பட்டு இவங்க தன்னோட பேர்ல அது எழுதும்போது என்ன பண்ணிருக்காங்கன்னா, அவங்களுடைய போட்டோவை போட்டு அதுல by Sonia Gandhi, chairperson of parliamentary party, parliamentary என்ன சொல்லியிருக்காங்க, சேர்பர்சன் காங்கிரஸ் பார்லிமெண்ட்ரி பார்ட்டி, அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுல வந்து என்ன அப்படின்னா, நிக்கோபார் ஐலண்ட்ல இப்ப இருக்கிற மத்திய அரசு, மோடியினுடைய அரசு ஒரு மிகப்பெரிய துறைமுகத்தை கட்ட போறாங்க. கிட்டத்தட்ட அதனுடைய மதிப்பு கிட்டத்தட்ட 80,000 கோடி என்று சொல்லப்படுகிறது. இது எந்த இடத்துல வருது அப்படின்னா, இதை பத்தி முன்னாடியே ஒரு வீடியோல அப்ப வந்து வரைபடத்துல இருந்தது, செய்திகள் கொடுத்தோம். இப்ப பல முன்னெடுப்புகள் ஆயிடுச்சு. ஆல்மோஸ்ட் அந்த போர்ட் கட்டக்கூடிய நிலைமைக்கு வந்தாச்சு. எல்லா பேசிக் திங்ஸ், ஃபவுண்டேஷன் எல்லாம் போட. எந்த இடத்துல இருக்குன்னா, கிரேட்டர் நிக்கோபார் ஐலண்ட்ல கலாத்தியா பே அப்படிங்கிற இடத்துல தான் வரப்போகுது. இந்த லொகேஷன் வந்து ரொம்ப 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 இன்றியமையாத ஸ்ட்ராட்டஜிக் லொகேஷன். பாதுகாப்புல மிகப்பெரிய ஒரு முக்கியத்துவம் வாய்ந்தது. அதை தவிர வர்த்தக ரீதியா, கடல் வாணிப வர்த்தக ரீதியா ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த இடம். ஏன் அப்படின்னா, இந்த கலாத்தியா பே, அதாவது கிரேட்டர் நிக்கோபார் ஐலண்ட் ரொம்ப ரொம்ப கிட்டக்க இருக்கு. ஒரு 50-60 கிலோமீட்டர்னு வச்சுக்கோங்க, நாட்டிக்கல் மைல்ஸ் சொல்றாங்களா அதுல. இதை பத்தி ராகுல் காந்தி தன்னுடைய எக்ஸ் வலைதளத்துல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, the Greater Nicobar Island project is a misadventure trampling on tribal rights, அதை தவிர making a mockery of legal and deliberative processes அப்படின்னு. அதாவது என்ன சொல்றாரு, ட்ரைபல் ரைட்ஸ்ங்கிறாரு. அவங்க மதர் வந்து சோனியா காந்தி என்ன பண்ணிருக்காங்கன்னா, இது வந்து எக்கோலாஜிக்கலி சென்சிட்டிவ், என்வரான்மெண்டலி சரி வராது, அங்க இருக்கிற காடை அழிக்க போறாங்க, இந்த மாதிரி பலவிதமான குற்றச்சாட்டுகளை வச்சிருக்காங்க. அவங்களும் இந்த ட்ரைபல் ரைட்ஸை பத்தி எல்லாம் சொல்லியிருக்காங்க, நிறைய பேசியிருக்காங்க. அதாவது இந்த துறைமுகம் கட்டக்கூடாது அப்படின்னு. ஆனா என்ன நம்ம பாக்குறோம் அப்படின்னா, இதைத்தான் ராகுல் காந்தியும் தன்னுடைய எக்ஸ் தளத்துல அவங்க அவருடைய தாயாருடைய அந்த ஆர்டிகல் ஹிந்துல பப்ளிஷ் பண்ணாங்க. ஹிந்துல பப்ளிஷ் பண்ணாலே உங்களுக்கே நீங்க புரிஞ்சுக்கலாங்க, அது நாட்டுக்கு எதிராக தான் இருக்குங்கிறது நல்லா தெளிவான. அதை போட்டு இதை எல்லாருமே நீங்க கட்டாயமா இந்த ஆர்டிகலை எல்லாருமே படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவர் பதிவிட்டிருக்காரு. என்ன, இன்னைக்கும் இந்த கிரேட்டர் நிக்கோபார் ஐலாண்டை பொறுத்த வரைக்கும் 75% அதாவது இந்த காடுகள் அழிக்கப்பட மாட்டாது, அதை அப்படியே தான் மெயின்டைன் பண்ண போறாங்க. அது ஒரு பாயிண்ட். இரண்டாவது வந்து சிறு சிறு நகரங்களை உருவாக்கும். இன்னைக்கு தேதியில 10,000 பேர் இருக்காங்க. இலக்கு வந்து 2050 5 லட்சம் பேர் அந்த இடத்துல குடியமர்த்தப்படுவார்கள்.
ஆனா திருப்பி நான் சொல்றேன், 25% நிலம் மட்டும்தான் இதுக்கு யூஸ். இது ஒரு முக்கியமான பாயிண்ட். அடுத்ததா என்ன பாக்குறோம் அப்படின்னா, அந்த இடத்துல பலவிதமான கனெக்ட் ரோடு வரும், ரயில் வரும். அதுக்கப்புறம் உங்க எல்லாருக்குமே நீங்க அந்தமான் நிக்கோபார் வந்து டூர் போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா புரிஞ்சுக்கோங்க, அதெல்லாம் குட்டி குட்டி தீவுகள். அந்த தீவுகள்ல வந்து என்ன ஒரு முக்கியமான விஷயம் நம்ம கவனிக்கணும் அப்படின்னா, பவர் ஜெனரேஷன் கிடையாது, ஹைட்ரோ எலக்ட்ரிக் பவர் ஸ்டேஷனும் கிடையாது, தெர்மல் பவர் ஸ்டேஷனும் கிடையாது, நியூக்ளியர் பவர் ஸ்டேஷனும் கிடையாது. ஆனா இப்ப என்ன செய்ய போறாங்கன்னா, சூரிய ஒளியின் மூலமாகவும் மற்ற பல முன்னெடுப்புகளையும் செஞ்சு பவர் ஜெனரேஷனை கொண்டு வர, அதெல்லாம் இந்த வளர்ச்சி திட்டத்துல வருது. துறைமுகம் சார்ந்த வளர்ச்சி, மினி டவுன்ஷிப் எல்லாம், அது மாதிரி கல்வி சாலைகளை உருவாக்கும், இதெல்லாம் வளர்ச்சி மக்களுக்கு, இதெல்லாம் தான் ஒரு வளர்ச்சி திட்டங்கள். அதே மாதிரி அந்த ட்ரைபல்ஸுக்கு வந்து அவங்களுக்கு முழு சுதந்திரம் கொடுக்கப்படும், உங்களுக்கு அவங்களுடைய வாழ்க்கை முறையில தலையிடவே மாட்டாங்க. அதுவும் நரேந்திர மோடி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அது இது வந்து ஒரு அழிந்து வரும் ட்ரைபல் இனம், அது சென்சிட்டிவ் அண்ட் டேஞ்சரஸ் இது. அதனால வந்து நாங்க அதை எந்த விதமான குறுக்கீடும் அதுல செய்ய மாட்டோம். அவங்களுக்கு பரிபூர்ணமான சுதந்திரம் இருக்கு, அவங்களுடைய வாழ்க்கை முறையை அவங்க செய்யறதுக்கு. நாங்க அதுல எந்த விதமான தலையீடும் செய்ய மாட்டோம், குறுக்கீடும் செய்ய மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி அது அஷூரன்ஸ். இதை தவிர என்ன இருக்கு உங்களுக்கு? இது வந்து என்னன்னா, நிதி ஆயோக் மற்றும் அந்தமான் நிக்கோபார் இன்டகிரேட்டட் கோஆபரேஷன் அப்படின்னு அவங்க இவங்க எல்லாம் சேர்ந்த கூட்டு முயற்சி. இதுக்கப்புறம் என்ன பண்ணிருக்காங்கன்னாக்கா, என்விரான்மெண்டல் டிபார்ட்மெண்ட்ல இருந்து கிளியரன்ஸ், ஓஷன் என்விரான்மெண்ட்ல இருந்து கிளியரன்ஸ், பொல்யூஷன் கண்ட்ரோல்ல இருந்து கிளியரன்ஸ், அப்புறம் பலவிதமான கூட்டங்கள்லாம் நடத்தப்பட்டு ஒப்புதல்கள்லாம் வாங்கி இந்த மாதிரி எல்லாம் செஞ்சு முடிச்சு துறைமுகத்தினுடைய கட்டுமானம் ஆரம்பிக்கணும் போது ராகுல் காந்தி இந்த மாதிரி ஒரு பதிவு போட்டிருக்காரு. இது ஒரு மிகப்பெரிய ஆபத்து, டிசாஸ்டர் அப்படிங்கிற, எக்கலாஜிக்கல் டிசாஸ்டர், ட்ரைபல் ரைட்ஸ் எல்லாம் அழிக்கிறாங்க, இந்த மாதிரிலாம் பல இதை போட்டு அந்த 75% மழைக்காடுகள் அங்க தொடவே போறது இல்லை அப்படிங்க. அதை டிமார்கேஷன் பண்ணியாச்சு, அப்படியே இது பவுண்டரி மாதிரி போட்டு செஞ்சுட்டாங்க. ஸோ இதுதான் முக்கியமானது. சரி, இதுல வந்து இன்னொரு சில முக்கியமான விஷயங்கள் என்ன, இது வந்து நான் வர்த்தகம் சார்ந்ததை மட்டும் உங்ககிட்ட இது வரைக்கும் நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன் இல்லையா. இப்ப வந்து ராணுவ ரீதியாக, அதாவது இந்தியாவின் பாதுகாப்பு அல்லது ராணுவ ரீதியான இந்தியாவிற்கு என்ன விதத்துல நன்மை, நம்பர் 1. ரெண்டாவது, சைனாவுக்கு இது எந்த விதத்துல அச்சுறுத்தல், இதை மட்டும் இந்த கடைசி பகுதியா இந்த வீடியோல பார்த்தோம். சோனியா காந்தி சொல்றாங்க இல்லையா, இந்த மாதிரி தீவுகள்ல அதனுடைய இயற்கை தன்மை மாறாம இருக்கணும்னு 2012 INS pass BAAZ அப்படின்னு ஒரு கப்பல் தளம் அங்க அமைக்கப்பட்டு, அப்ப எங்க போச்சு இந்த என்விரான்மெண்டல் இஷ்யூஸ்லாம் அங்க அப்ப கிடையாதா? இவங்க பண்ணா அது சரி. அதே பாஜக அரசோ இல்ல நரேந்திர மோடியோ ஏதோ ஒரு முன்னெடுப்பு செஞ்சாங்கன்னா அதுக்கு உடனே என்விரான்மெண்ட், ட்ரைபல் ரைட்ஸ் எல்லாமே வந்துடும், வரிசையா வரிசை கட்டி நிக்கணும்னாங்களா. 2012 INS pass அப்படிங்கிற ஒரு நேவல் பேஸ் வந்து இதே நிக்கோபார் ஐலாண்ட்ல இருக்கு. அதைத்தான் விரிவாக்கம் செய்ய போறாங்க. ஏற்கனவே இருக்குங்கிறது தெரிய வர உண்மை ஒரு பாயிண்ட். அடுத்ததா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வர்த்தக ரீதியாவே ஒரு முக்கியமான செய்தி என்ன சொல்றாங்கன்னா, கிட்டத்தட்ட 60 மில்லியன் TEU அப்படின்னு 20 ஃபீட் ஈக்குவலண்ட் யூனிட்ஸ் பேரு. TEU 20 feet அந்த கண்டெய்னர் ஈக்குவலண்ட் யூனிட்ஸ் அப்படின்னு 60 மில்லியன், அதாவது கிட்டத்தட்ட 6 கோடி அந்த இடத்துல உங்களுக்கு டிரான்ஸ்ஷிப்மெண்ட்டுக்கான சாத்தியக்கூறுகள் மிக மிக அது அப்படியே இன்னும் மேல மேல போய்கிட்டு தான் இருக்கும். அது மிகப்பெரிய வர்த்தகம். அது ஒரு பாயிண்ட். அடுத்த பாயிண்டா நம்ம எதை பாக்குறோம் அப்படின்னா, சிங்கப்பூர் அவர் வந்து SCO நடந்துச்சுங்களா, ஷாங்காய் கோஆபரேஷன் ஆர்கனைசேஷன். சிங்கப்பூரினுடைய பிரதம மந்திரி லாரன்ஸ் வாங் அப்படியே நீங்க பார்த்திருப்பீங்க. அது ஒரு ரொம்ப ஒரு மாதிரி குதூகலமா இருந்திருப்பாங்க மோடி அவர்களும் அந்த லாரன்ஸ் வாங் அவர்களும் போட்டோலாம் எடுத்தாங்க. அந்த வந்து அந்த டயத்துல வந்து பைலாட்ரல் மீட்டிங் மாதிரி போட்டு மலாக்கா ஸ்ட்ரைட்டை நீங்க எடுத்து இது பண்ணுங்க, அதாவது சர்விலன்ஸ் அந்த அதை பாதுகாக்க வேண்டியது அதனுடைய இதெல்லாமே நீங்க முன்னெடுத்து சிங்கப்பூர் உங்களுக்கு முழு ஆதரவு தருது. அது ஒரு பாயிண்ட். அதே மாதிரி தான் மலேசியாவுமே சொல்லி இத்தனைக்கும் கிளாங் ஏர் இது சிங்கப்பூர்லயும் அவங்களுடைய போர்ட் இருக்கு, மலேசியால அவங்களுடைய போர்ட் கிளாங் இருந்தாலும் இந்தியாவை அவங்க ஆதரிக்க, நீங்க வந்து மலாக்கா ஸ்ட்ரைட்டினுடைய முழுமையான மேற்பார்வை செய்யறது, சர்விலன்ஸ் செய்யறது, இது எல்லாமே உளவு பார்க்கிறது எல்லாமே எல்லாம் அந்த கண்ட்ரோல் ஃபுல்லும் நீங்க எடுத்து செய்யறதுல எங்க இரு நாடுகள் பெரிய திருப்தி அப்படின்னு. இதுதாங்க ஆக்சுவலா என்னன்னா, இப்ப சைனா மேல அவங்க நம்பிக்கை வைக்க, ஒரு நாட்டின் மேல இருக்கக்கூடிய நம்பிக்கை எதனாலனா, நீங்க வளர்ச்சி அடையும் போது அந்த வளர்ச்சி மற்ற நாடுகளுக்கு, இந்தியாவினுடைய வளர்ச்சி மற்ற நாடுகளுக்கு அச்சுறுத்தல் கிடையாது. இதை பல முறை மோடி சொல்லியிருக்காரு. இதைத்தான் அவங்க நம்பாங்க. இதுதான் ட்ரஸ்ட் வர்த்தினஸ். இன்னைக்கு உலகத்துல வந்து மிக மிக முக்கியமான ஒரு ஒரு விலை மதிப்பில்லாத பணம் எது அப்படின்னு, கரன்சி எதுன்னு பாத்தீங்கன்னா ட்ரஸ்ட். அதைத்தான் மோடி செஞ்சுட்டு இருக்காரு. எல்லா நாட்டிலையுமே போய் நம்பிக்கையை வந்து விதைச்சிட்டு வர்றாரு. எங்க வளர்ச்சி தனி, நாங்க எங்க நாட்டுக்காக வளர் கூட நீங்களும் வேணா வந்து ஜாயின் பண்ணுங்க, உங்களுக்கும் நாங்க உதவி செய்யறோம், வளர்ச்சி அடையலாம், சேர்ந்து கூட்டாக வளர்ச்சி அடைவோம் அப்படிங்கிற நம்பிக்கையை விதைச்சு, அந்த நம்பிக்கை தான் இப்ப வந்து சிங்கப்பூர், மலேசியா இத்தனைக்கும் அவங்களுக்கு நல்லாவே தெரியும். நிக்கோபார்ல வந்து கிரேட்டர் நிக்கோபார்ல கலாத்தியா பேல இந்த புது துறைமுகம் வந்ததுன்னா அவங்களுடைய வர்த்தகம் ஓரளவுக்கு குறையும். இருந்தாலும் நம்பிக்கை மேல அதை அனுமதிச்சு பர்மிஷன் கொடுத்திருக்காங்க. சோ இது ஒரு முக்கியமான செய்தி. எதனால கொடுத்தாங்கன்னா, அவங்களுக்கு இந்த சைனாவோட தொந்தரவு பிடிக்கவே இல்லை, ஒரே அடாவடி. ஆனா அந்த அடாவடித்தனம் செய்யறது தான் இங்க இருக்கிற காங்கிரஸ், அதனுடைய தலைவர்களான சோனியா காந்தி, ராகுல் காந்தி, இவங்க எல்லாம் எதுக்காக இந்த மாதிரி பதிவு போடணும்? லெப்டிஸ்ட், ஹிந்து, ராம், இவங்க எல்லாம் இதான். சோ இது ஒரு இது இருக்குங்களா? இப்ப யோசிச்சு பாருங்க, எப்ப வந்து மலாக்கா ஸ்ட்ரைட் ஃபுல்லும் இந்தியாவுடைய ஒரு மேற்பார்வையில வந்துரும் அப்படிங்கிற மாதிரி, இன்னும் ஒரு ஸ்டெப் அதிகமா சொல்லணும்னா ஃபுல் கண்ட்ரோல்ல வந்துரும். எந்த மாதிரி வர்த்தகம் மற்றும் பாதுகாப்பு, அதை தவிர வேவு பார்க்கும். அப்ப என்ன ஆகும் உங்களுக்கு? ஆட்டோமேட்டிக்கா சைனாவிலிருந்து வரக்கூடிய வேவு பார்க்கக்கூடிய உளவு கப்பல்களோ எதுவோ வந்ததுன்னா மிகப்பெரிய அவங்களுக்கு ஒரு சேலஞ்சிங்கா இருக்கும், மிகப்பெரிய சவால். அவங்களால அதை எதிர்கொள்ள முடியாது சைனாவை. யோசிச்சு பாருங்க, ஒரு 30 நாளைக்கு எங்களுக்கு வந்து இந்த இடத்துல சந்தேகம் இருக்கு, ஒரு 30 நாளைக்கு நாங்க இந்த பாதையெல்லாம் கண்காணிக்க போறோம், ரொம்ப குறைத்தலான வர்த்தகத்தை தான் நடத்த விட போறோம்னா 500 மில்லியன் பில்லியன் டாலர், மில்லியன் இல்ல பில்லியன், 500 பில்லியன் டாலர் சைனாவுக்கு இழப்பாயிடும் ஒரு மாசத்துல, வர்த்தகம் படுத்துரும், பெரிய அமௌண்ட். அந்த மாதிரி இருக்கக்கூடிய இடம். சரி, சோ சர்வீலன்ஸ் நிக்கோபார் ஐலண்ட்ல ஆக்டிவேட் ஆயிடுச்சுன்னா மிகப்பெரிய பாதிப்பு அடையக்கூடியது சிங்கப்பூரோ மலேசியாவோ கிடையாது, சைனா தான் அப்படிங்கிறது தெள்ள தெளிவா நமக்கு சரி. அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, கிட்டத்தட்ட 3/4 ட்ரில்லியன் டாலர், அதாவது 750 பில்லியன் டாலர் வர்த்தகம் சைனாவுக்கு அடிபடும். இந்த மாதிரி ஏதாவது அடாவடித்தனம்லாம் செஞ்சாங்கன்னா, பிளாக் பண்ணிட்டாங்கன்னாக்கா அந்த பிரச்சனை வேற இருக்கு. ஸோ அதனாலதான் ஒரு அவசர கதியில அம்மாவும் பையனுமா சேர்ந்துகிட்டு tribal rights, ecological disaster, environmental பிரச்சனை, இந்த மாதிரி சுற்றுச்சூழல், இது மாதிரி பலதையும் கையில எடுத்து ஏதோ பேசிக்கிட்டு இதை எப்படியாவது தடுத்து நிறுத்தணும்னு பார்த்துக்கிட்டு உட்கார்ந்துருக்காங்க. சரி, இதை வந்து சார் சைனா சைனா சைனான்னு சொல்லிக்கிட்டே இருக்கீங்களே, வேற யாருக்காவது இன்னொரு ஆபத்து இருக்கா? நிக்கோபார் ஐலண்ட்ல இருக்கக்கூடிய போர்ட்டுனால இந்தியன் ஓஷன் ரீச் IOR முழுமையான சர்வீலன்ஸ்ல மேற்பார்வையில வந்து, அதனால யாருக்கு வந்து சங்கடம் அதிகமாக இருக்க போகுது அப்படின்னா சைனாவுக்கு அடுத்ததாக சாகோஸ் ஆர்ச்சிபெலாகோல இருக்கக்கூடிய டீகோ கார்ஷியா அப்படிங்கிற ஐலண்ட் இந்தியாவுக்கு வருவதாக இருந்தது. நேரு வேணான்னு சொன்னதுனால அதை வந்து பிரிட்டிஷ் அரசு தான் கையிலேயே வச்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அது மொரிஷியஸுக்கு போக வேண்டியதா இருக்கு. இன்னைக்கும் அது மொரிஷியஸினுடையதாகத்தான் இருக்கு. ஆனா நடுவுல சில குழப்பங்கள்லாம் இருந்துகிட்டு இருக்கு, இன்னும் அது போய் சேரல. இதை தவிர அடுத்த பாயிண்ட் என்ன அப்படின்னா, இங்கிலாந்து அதை அமெரிக்காவுக்கு ஒரு ஏர் பேஸ் மற்றும் நேவல் பேஸ் எல்லாம் அமைக்கிறதுக்காக அதை கொடுத்திருக்காங்க. அந்த டீகோ கார்ஷியால வந்து அமெரிக்காவினுடைய ஒரு விமான படை தளம் இருக்கு, அங்க பேஸ் இருக்கு. அங்க இருந்து தான் பல வேவு பார்க்கிற செயல்களை அமெரிக்கா செஞ்சுக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி அந்த இடத்துல இருந்து தான் கல்ஃப் வார்லாம் நடத்தப்படும். இப்பவும் வேவு பார்க்கறதுலாம் அங்கிருந்து நிறைய. சமீபத்துல கூட ஒரு இது படிச்சேன், போட்டோ எடுத்து வைக்க மறந்து போயிட்டேன் அந்த இமேஜ். டர்க்கியில இருந்து ஒரு விமானம், அதுதான் இந்த J-130, அது எல்லாம் சரக்குகள்லாம் ஏத்தி கொண்டு வந்து ரீஃபியூயல் வந்து டிகோ கார்ஷியால தான் பண்ணிருக்காங்க. அங்கிருந்து அது திரும்பி பாகிஸ்தான் போயிட்டு திரும்பி போயிருக்கு. அது கூட அங்கதான் பண்ணிருக்காங்க. இப்ப என்ன ஆகும், இந்த மாதிரி சர்வீலன்ஸ் எல்லாமே இந்தியா கையில வந்து அது வந்து மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தல், வேண்டாத வேலை அமெரிக்காவை பொறுத்தவரை. ஆக மொத்தம் டீப் ஸ்டேட் ஆஃப் அமெரிக்காவும் CIA அதே மாதிரி உங்களுக்கு பாகிஸ்தானை பத்தி நான் சொல்ல வேணாம். அதே மாதிரி இவங்க எல்லாரும் சேர்ந்து இங்க இருக்கிறவங்களை கிளப்பி விட்டு இந்த நிக்கோபார் ஐலண்ட்ல வரக்கூடிய கிரேட்டர் நிக்கோபார் கலேத்தியா பேல வரக்கூடிய நிக்கோபார் துறைமுகத்தை தடுத்து நிறுத்துறது எல்லா வித முனை. இது இன்னும் அதிகரிச்சுக்கிட்டே போகும் நாளாக நாளாக. எப்படின்னா போகும், உடனே இந்த என்விரான்மெண்டல்ஸ் எல்லாருமா ஒன்னா சேருவாங்க, சுற்றுச்சூழல் பாதுகாவலர்கள் எல்லாம் ஒன்னா போராட்டம் நடக்கும். போராட்டம்னாலே நீங்க வரிசையா புரிஞ்சுக்கலாம், அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா. அதுதான் போன ஒரு வீடியோல அதனுடைய நடவடிக்கைகள் ஸ்டெப் பை ஸ்டெப் எப்படி போகும். சமூக விரோதத்துல வந்து உள்ள நுழைஞ்சு வன்முறை வெடிக்கும். அதை வந்து ஆல் இந்தியா லெவல்ல கொண்டு வரக்கான சாத்தியக்கூறுகளையும் கையில எடுப்பாங்க, செய்வாங்க. நம்ம தான் அதற்கு வந்து பயந்து போயிட்டோ இல்ல அதுக்கு ஒரு மாதிரி சக்கம் டு the pressure அப்படின்னுவாங்கல்ல, அந்த மாதிரி அந்த அழுத்தத்துக்கு நம்மளை வந்து விட்டுடக்கூடாது. உறுதியா நமக்கு வேண்டியது வளர்ச்சி. அது அடுத்த நாட்டுக்கு அச்சுறுத்தலா இருக்குன்னா நீ நியாயமா வர்த்தகம் செஞ்சுட்டு போ, நீ எதுக்கு வந்து இங்க வேவு பார்த்துக்கிட்டு இருக்க? அதனாலதான் உனக்கு பிடிக்கல. நீ நியாயமா நேர்மையா வர்த்தகம் பண்ணிட்டு போனா யாரு ஒண்ணு கவலைப்படும்? ஆக மொத்தம் மடியில கனம் இருந்தாதான் வழியில பயம் இருக்கும்.
உன்னுடைய சரக்கு கப்பல்கள்ன்ற போர்வையில வேவு பார்க்கிற கப்பல்களை சைனா அனுப்புச்சுன்னா இந்தியா நடவடிக்கை எடுக்கத்தான். அதே மாதிரி அமெரிக்கா டிகோ கார்சியால இருந்து ஏதாவது செஞ்சாங்கன்னா அதுக்கு இந்தியா நடவடிக்கை எடுக்கத்தான் செய்யும், வார்னிங் கொடுக்கத்தான். இதுதான் மிக மிக முக்கியமான செய்தி. இந்த நிக்கோபார்ல வரக்கூடிய துறைமுகம் மிகப்பெரிய அளவிலான தொகை, இந்தியாவில் மிகப்பெரிய துறைமுகமாக வர. நம்ம எல்லாரும் அதுக்கு ஆதரவு. என்னுடைய சிறிய பல கருத்துக்களை இதை உங்க கூட ஷேர், உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி.